Bharathidasan அவர்களை பற்றி நாம் சில கருத்துக்களை நான் வந்து சொல்லித்தான் நினைக்கிறேன். ஒன்று, அவர் வந்து ஒரு மிக மிக ஒரு முற்போக்கான ஒரு எழுத்தாளர். அவருடைய முதல் கவிதை தொகுப்பை வெளியிட்டவர் யார் என்றால், பாரதிதாசனுடைய முதல் கவிதை தொகுப்பை வெளியிட்டவர் குத்தூசி குருசாமி அவர்கள். இந்த உலகம் சந்தித்த இத்தனை ஆண்டுகளில் இந்த 2024ஆம் ஆண்டுதான் உலகத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் 365 நாட்களும் ஏதாவது ஒரு காலநிலை பேரிடர் நடைபெற்றுள்ளது. சிலப்பதிகாரம் அழகா சொல்லுது, குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளுந்தான். அதன் தன் இயல்பை இழந்து உயிர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நிலப்பரப்பாக மாறினாலே அது பாலை தான். நீங்க ஏதாவது ஒரு சங்க இலக்கியத்துல, அதாவது கிளாசிக்கல் லிட்ரேச்சர்ல மழையை அமிழ்தம் என்று சொல்லிய ஒரு பயன்பாடை நீங்க பார்க்க முடியாம இருங்க, பார்க்க முடியாது. ஆனால் வள்ளுவர் மழையை அமிழ்தம் என்கிறார். Tamizh மொழி தனியாக செழுமைப்படவில்லை. Tamizh மொழி அறிவியல், இயற்கை இரண்டு இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து கொண்டு ஒன்றாக செழுமையடைந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மொழியாக, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இன்னைக்கு Tamizh மொழி நமக்கு வந்து இருக்குது. அப்போ தமிழர்களாகிய நமக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று கடமை இருக்குது. வரலாற்று கடமை என்பது மிக மிக பழமையான மொழி பேசுகின்றவர்கள் மட்டுமல்ல, அறிவியலில் முதிர்ந்த, இயற்கையை போற்றி பாதுகாத்த மொழியை பேசக்கூடிய ஒரு நபர்கள் என்கிற ஒரு பெருமையோடு இந்த இயற்கையை நாம் சிதைக்காமல் காப்பாற்ற வேண்டிய கடமையும் தமிழர்களாகிய நமக்கு இருக்குது. ஆனால் தான் உலக Tamizh ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கை நாங்கள் மிக மிக முக்கியமான கருத்தரங்காக பார்க்கிறோம். ஏன்னா Tamizh படித்தவர்கள் தான் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும், அறிவியலோடு இயற்கையை புரிந்து கொள்ள முடியும், இந்த இயற்கையை காப்பதற்கான விஷயங்களை முன்னெடுக்கும் என்ற நோக்கில் தான் இந்த கருத்தரங்கம் ஒழுங்கமைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஆனால் தான் நானும் வெற்றியும் போனாவும் வந்து உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு 1962இல் பாபா டெயூரன் என்கிற ஒரு செனகல் நாட்டைச் சேர்ந்த ஒரு வனக்காப்பாளர், அவர் டெல்லிக்கு வந்திருந்தார். அவர் டெல்லியில் நடைபெற்ற ஒரு மிக மிக முக்கியமான உச்சி மாநாட்டில் ஒரு விஷயத்தை சொல்றார். எதை நாம் நேசிக்கிறோமோ அதைத்தான் பாதுகாப்போம். We will conserve what we love. எதை பற்றி நாம் புரிந்து கொள்கிறோமோ அதைத்தான் நாம் நேசிப்போம். We will love only what we understand. நாம் எதை பற்றி பயிற்றுவிக்கப்படுகிறோமோ அதை பற்றி மட்டுமே நாம் புரிந்து கொள்வோம் என்கிறார். அதாவது நாம் நமக்கு எதை பற்றி கற்றுத்தரப்படுகிறதோ அதைத்தான் நாம் புரிந்து கொள்வோம். எதை பற்றி புரிந்து கொள்கிறோமோ அதைத்தான் நாம் நேசிப்போம். எதை பற்றி நாம் நேசிக்கிறோமோ அதைத்தான் நாம் பாதுகாப்போம். What we conserve is what we love. What we understand is what we love. What we are taught is what we understand அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து வைத்தார்கள். அப்ப நாம் எதை குறித்து நாம் பயிற்றுவிக்கப்படுகிறோமோ அதை தான் நாம் புரிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்வோம். அப்படி நாம் இயற்கையை பற்றியும் தமிழை பற்றியும் அறிவியலை பற்றியும் நாம் பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையில் தான் அதன் முதல் படியாகத்தான் இந்த இயற்கை உணர்தலும் காலநிலை அறிதலும் என்கிற அந்த கருத்தரங்கம் மிக மிக முக்கியமான விஷயமாக நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கலாம். அவர் பேராசிரியர் மணிக்கோ அவர்கள் சொன்னபடி நாம் சில எண்ணிக்கையில் குறைவாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நம்முடைய மொழி பலம் வாய்ந்தது.
இந்திய சுதந்திர போராட்டம் நடைபெற்ற பொழுது இந்தியாவின் மக்கள் தொகை 30 கோடி. பாரதியார் பாடியது 30 கோடி முகமுடையாள் என்று. நாம் இந்த சுதந்திர போராட்டம் நடைபெற்ற பொழுது இந்தியாவின் மக்கள் தொகை என்பது 30 கோடி. ஆனால் அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் 3 லட்சம் பேர் கூட இருக்க மாட்டார்கள். அப்போ 3 லட்சம் பேர் இந்தியா என்கிற நிலப்பரப்பில் போராடி ஆங்கில ஏகாதிபத்தியத்தை வீழ்த்த முடியும் என்றால் நம்மில் சில பேர் இணைந்து நிச்சயமாக அந்த உலகத்திற்கு ஏற்படுகின்ற பேரிலிருந்து தமிழ் சமூகத்தை காக்க முடியும், அதற்கான வழிமுறையை பின்பற்ற முடியும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். குறிப்பாக பாரதிதாசன் அவர்கள் பற்றி நாம் சில கருத்துக்களை நான் வந்து சொல்லித்தான் நினைக்கிறேன். ஒன்று, அவர் வந்து ஒரு மிக மிக ஒரு முற்போக்கான ஒரு எழுத்தாளர். அவருடைய முதல் கவிதை தொகுப்பை வெளியிட்டவர் யார் என்றால், யாரும் தெரியுமா? பாரதிதாசனுடைய முதல் கவிதை தொகுப்பை வெளியிட்டவர் குத்தூசி குருசாமி அவர்கள். தந்தை பெரியாருடன் இணைந்து முற்போக்கு சிந்தனை வளர்த்தெடுத்த குத்தூசி குருசாமி அவர்கள் தான் பாரதிதாசனின் முதல் கவிதை தொகுப்பை வெளியிட்டார்கள். பாரதிதாசன் அவர்கள் புதுவை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அவர் ஆற்றிய பணிகள் எல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். நான் விரிவாக சொல்ல விரும்பவில்லை. அப்போ அவர் இயற்கையை பற்றி என்ன பேசியுள்ளார், எழுதியுள்ளார் என்பதையும் பேராசிரியர் மணிக்கோ அவர்கள் நமக்கு வந்து தெரிவித்துள்ளார்கள். ஏன் இந்த தலைப்பு இயற்கையை உணர்தலும் காலநிலை அறிதலும்? வெற்றி பேசிய போது விஷயத்தை தெளிவாக சொன்னார். இந்த 10,000 வருஷமாக தான், 10-12,000 வருஷமாக தான் மனித இனம் ஒரு இடத்தில் வாழ்ந்து விவசாயம் செய்து குடிகளாகி ட்ரைப்ஸ் ஆகி அரசாகி மாநிலமாகி இன்னைக்கு இருக்கின்ற நேஷன் ஸ்டேட் சொல்லக்கூடிய தேசமாக மாறி உள்ளது. இந்த 10,000 12,000 வருஷமா தான், அது கூட கிடையாது. இந்த 10,000 12,000 வருஷமா மனித இனம் ஒரு இடத்தில் வாழ்ந்து விவசாயம் செய்து குடிகளாகி ட்ரைப்ஸாக இருந்து அரசாட்சிக்கு வந்து மாநிலங்களாகி இன்னைக்கு இருக்கின்ற தேசங்களாக உருவெடுத்ததுக்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் இந்த புவியின் சராசரி வெப்பளவு +1லேருந்து -1க்குள் வேறுபட்டது தான் முக்கியமான காரணம். ஒன்று +1 போகும், -1 வரும். இதுக்குள்ளதான் வேரியாச்சு. இந்த வேரியபிலிட்டி, இந்த வேற்றுமை என்பது சராசரி வெப்பநிலையிலிருந்து ஒன்று கூடுதலாகவும் இல்லை ஒன்று குறைவாகவும். இதுதான் இந்த 10,000 12,000 ஆண்டுகளாக விவசாயத்தை கண்டுபிடித்து மனித இனம் ஒரு இடத்தில் வாழ்ந்து இன்றைக்கு இருக்கின்ற இந்த மாடர்ன் ஜியோகிராபிக் சொல்லக்கூடிய இந்த புவிசார் அரசியலில் தேசங்களாக உருவெடுப்பதற்கு முக்கியமான காரணம் இந்த டெம்பரேச்சர் ஸ்டேபிளாக இருந்தது தான். வேற எந்த காரணமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி டெம்பரேச்சர் +10 போகும், -10 வரும். நம்ம ஹண்டர் கேதரஸாக இருந்தோம், நாம் வேட்டை சமூகமாக இருந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் ஒரு மிஞ்சி போனால் உலகம் முழுக்கிற மக்கள் தொகை வந்து சொற்பமாக தான் இருக்கும். ஆனால் இந்த உலக மக்கள் தொகை 800 கோடி எட்டி இருக்குது என்றால் இன்னைக்கு பல நாடுகளாகவும் மாநிலங்களாகவும் மொழி பேசுகின்ற மக்களாகவும் மாறி இருக்கும் என்றால் அதுக்கு முக்கியமான அடிப்படை காரணம் இந்த புவியின் சராசரி வெப்ப அளவு +1லேருந்து -1 வரைக்கும் வேரியானது மட்டும்தான் காரணம், வேற எதுவும் கிடையாது, வேற எதுவும் கிடையாது.
வேற எதுவுமே கிடையாது. ஆனால் தொழில் புரட்சி ஆரம்பித்த பிறகு நாம் என்ன செய்தோம் என்றால், கடந்த 150-200 ஆண்டுகளாக எந்தெந்த பொருட்கள்லாம் பூமிக்குள்ளே இருக்கணுமோ, அது வந்து நிலக்கரியாக இருக்கலாம், கேஸாக இருக்கலாம், யுரேனியமாக இருக்கலாம், இதெல்லாம் புதை படிம எரிபொருள். தமிழ் அழகாக சொல்லு. ஏன் நான் தமிழ் முக்கியம்னு சொல்லுவேன்? புதை படிம எரிபொருள் இந்த மாதிரி ஒரு சொல் வேற எந்த மொழி இருக்குமான்னு தெரியல. ஃபாசில்னு சொல்றோம், ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதை வந்து அழகாக நம்ம வந்து மொழிபெயர்த்திருக்கோம். புதை படிம எரிபொருள்னா என்ன? பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் இருந்த விலங்குகளும் தாவரங்களும் இறந்து போய் மக்கி போனதான் இந்த புதைப்படிம எரிபொருள். அது தாவரங்கள் வந்து நிலக்கரியாகவும் விலங்குகள் வந்து வாயுவாகவும் இருக்கதான் இந்த புதைப்படிம எரிபொருள். அப்போ இந்த புதைப்படிம எரிபொருள் முழுவதும் கார்பனால் ஆனது. அந்த பொருட்களை எடுத்து எரிச்சு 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 மின்சாரத்துக்காக, வாகனங்கள் ஓட்டுவதற்காக கேஸு, கோலு, யுரேனியம், இன்னும் என்னென்ன பொருள்கள்லாம் இருக்கிற இதெல்லாம் எடுத்து எரிச்சு எரிச்சு வளிமண்டலத்தில் போய் அந்த கார்பன் சேர சேர சூரியனில் கூடிய வெப்பத்தை இந்த பூமி தக்க வைக்க ஆரம்பிச்சது. இந்த பூமி தக்க வைக்க ஆரம்பிச்சோடனே புவியின் வெப்பம் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அதான் ஆங்கிலத்தில் குளோபல் வார்மிங் சொல்றோம், தமிழ்ல சொல்றோம். எக்ஸாக்ட்லி மிக சரியா சொன்னாங்க. புவி வெப்பமயமாதல்னு சொல்றோம். இந்த புவி வெப்பமயமாதல் தான், இந்த டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனால் தான், இந்த வெப்பநிலை உயர்வால் தான் காலநிலையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ ஆரம்பித்தன. இதை நாம் தயவு செஞ்சு புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து பூமியின் வரலாற்றை முன்னாடிலாம் எப்படி எழுதுவோம்னா, கிறிஸ்துக்கு பின் கிறிஸ்துக்கு முன்பு எழுதுவோம், பிசி ஏடியில் எழுதுவோம். ஆனால் அது ஒரு மதம் சார்ந்து இருப்பதனால் அதன் பிறகு எப்படி மாற்றி எழுத ஆரம்பிச்சோம்னா, பொது ஆண்டு பொது ஆண்டுக்கு முன்பாக, காமன் நேரா பிஃபோர் காமன் நேரா எழுத ஆரம்பிச்சோம், சிஇ பிசி எழுத ஆரம்பிச்சோம். ஆனால் இந்த பூமியில் மனித வரலாற்றை நாம் எழுத வேண்டும் என்றால் எப்படி எழுத வேண்டும் என்றால், 2024க்கு முன்பாக 2024க்கு பின்பு என்பதுதான் நாம் எழுத வேண்டும். 2024க்கு முன்பு ப்ரீ கிளைமேட் எரா, 2024க்கு பிறகு போஸ்ட் கிளைமேட் எரா. ஏன் இந்த 2024 முக்கியமான ஆண்டு? ஏன் முக்கியமான தெரியுமா? இந்த 2024 தான் இதுவரைக்கும் இந்த உலகம் சந்தித்த இத்தனை ஆண்டுகளில் இந்த 2024ஆம் ஆண்டு தான் உலகத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் 365 நாட்களும் ஏதாவது ஒரு காலநிலை பேரிடர் நடைபெற்றுள்ளது. ஏதாவது ஒரு இடத்துல 365 நாளும் ஏதாவது ஒரு காட்டு தீயா இருக்கலாம், வெள்ளமா இருக்கலாம், வறட்சியா இருக்கலாம், புயலா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். ஆனால் இந்த 365 நாளும் உலகத்தின் ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு காலநிலை பேரிடராக நடைபெற்ற ஆண்டு என்பது இந்த 2024ஆம் ஆண்டு தான். மனித இனம், நான் சொன்னேன்ல முன்னாடி, இந்த +1ல இருந்து -1லே வாழ்ந்து பழக்கப்பட்ட மனித சமூகம் முதல் முறையாக அந்த 2024 தான் +1.55 டிகிரி செல்சியஸ் உயர்வை உணர்ந்தது. இந்த 1.5 டிகிரி செல்சியஸ் உயர்வை இந்த 10,000 12,000 வருஷத்தில் மனித இனம் சந்தித்த முதல் ஆண்டு 2024ஆம் ஆண்டு. அதனால தான் 2024 the most defining climate year, மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த காலநிலை மாற்ற பார்வையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக 2024 பார்க்க வேண்டும் என்று வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் அறிவித்துள்ளது. அப்ப 2024 தான் தீர்மானிக்க போகுது. தீர்மானிக்க ஒரு வரையறை நமக்கு ப்ரீ கிளைமேட் எராக்கும் போஸ்ட் கிளைமேட் எராக்கும். தமிழ்நாட்டின் நிலப்பரப்பில் 11% நிலப்பரப்பு பாலையாகிவிட்டது என்று ஆய்வுகள் நமக்கு சொல்கின்றன. பாலையாதல்னா அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி குறிஞ்சியும் முல்லையும், நீ பாலையாதெல்லாம் மண்ணு மட்டும் கிடையாது, மண் வந்தா பாலையாதல் கிடையாது. சிலப்பதிகாரம் அழகா சொல்லுது, குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளுந்தான். அதன் தன் இயல்பை இழந்து உயிர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நிலப்பரப்பாக மாறினாலே அது பாலை தான். அங்க மணல் திட்டு வர வேண்டும் ஆசை தேவை கிடையாது. முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிமம் கொண்டுதான் சிலப்பதிகாரம் சொல்லுது. அப்படி தன்னுடைய இயல்பை இழந்த நிலப்பரப்பு தமிழ்நாட்டில் 11% இருப்பதாக ஆய்வுகள் நமக்கு சொல்கின்றன. இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய இன்னொரு முக்கியமான விஷயம் கடல் மட்டம் உயர்வு. தமிழ்நாட்டில் மிக மிக மோசமாக பாதிக்கப்படுகின்ற மாவட்டமாக மயிலாடுதுறை இருக்கும் என்று தமிழக அரசின் ஆய்வு நமக்கு சொல்லுது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இதுதான் முதலில் ஏழு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் மிக அதிகமாக காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படுகின்ற மாவட்டங்கள் என்பதை தமிழ்நாடு அரசின் ஆய்வுகள் நமக்கு தெரியும். வெற்றி சும்மா சொல்லல, போட்டு வாங்கி வச்சுக்கோங்கன்னு சும்மாலாம் சொல்ல. உண்மையில் நீங்க ஏதாவது தெரிஞ்சுங்கன்னா நீச்சல் கற்றுக்கோங்க, தேவைப்பட்டுச்சுன்னா போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. சென்னையில் ஒரு நாளைக்கு 272 நாட்கள் வெப்பமாக நாட்களாக இருக்கும் என்று ஆய்வுகள் சொல்லுது. அதனால தான் ஏசி வாங்கி வச்சுக்கோன்னு சொல்றாரு. எத்தனை நாள்? 278 நாட்கள். காலங்களில் அவர் வசந்தம் அப்படின்னு பாட்டெலாம், வசந்த காலம் இலையுதிர் காலம் கிடையாது, வெப்ப காலம் கொஞ்சோண்டு குளிர்காலம், அவ்வளவுதான். ரெண்டு தான். சென்னைக்கு முன்னாடிலாம் சென்னை என்ன வந்து மும்பைக்கு போனால் கிண்டல் பண்ணுவாங்க, சென்னையிலேருந்து வர்ற உங்க ஊர்ல 3 சீசன் தான், ஹாட், ஹாட்டர் அண்ட் ஹாட்டஸ்ட்னு சொல்லுவாங்க. இனிமேல் 2 சீசன் தான், ஹாட்டரும் ஹாட்டஸ்ட்டும் தான். அது கொஞ்சம் கழிச்சு ஒன்லி ஒரு சீசன் தான், ஹாட்டஸ்ட் மட்டும்தான். அப்ப வெப்பலைகளாகட்டும், புயல் போன்ற விஷயங்களாகட்டும், வறட்சி போன்ற விஷயங்களாகட்டும், மிக கடுமையான ஒரு காலநிலை மாற்றத்தால் பல்வேறு தாக்கங்களை நாம் சந்திக்க போகின்றோம். அப்ப அர்ஹாஸ் கன்வென்ஷன் ஒரு கன்வென்ஷன் இருக்கு. நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை, விரும்பவில்லை, நீங்களும் முடிச்சு வீட்டுக்கு போகணும். 1997 அந்த அர்ஹாஸ் கன்வென்ஷன் ஒன்று கையெழுத்து இருந்துச்சு, இந்தியாவில் கையெழுத்து போட்டுச்சு. அது அர்ஹாஸ் கன்வென்ஷன் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு வாழக்கூடியவர்களின் பொறுப்பு என்பது, சுற்றுச்சூழல் சட்டங்களின் பொறுப்பு என்பது இன்றைக்குள்ள இயற்கையை மட்டும் பாதுகாப்பது அல்ல. அந்த தேசிய புரிஞ்சுக்கோங்க, இன்றைக்குள்ள இயற்கையை மட்டும் பாதுகாப்பது அல்ல, இன்றைக்குள்ள சுற்றுச்சூழல் சட்டங்களின் பொறுப்பும் நம்மை போன்று இன்று உலகத்தில் வாழக்கூடியவர்களின் பொறுப்பு என்னவென்றால் டிரான்ஸ் ஜெனரேஷன் ஈக்விட்டி அப்படின்னா தலைமுறைகளுக்கு இடையான சமத்துவத்தை உறுதிப்படுத்துவதுதான் நம்முடைய முக்கியமான பணியாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் என்ன காத்தை சுவாசிக்கிறோம், இன்னைக்கு நாம் எந்த தண்ணியை குடிக்கிறோம், இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்றோம் என்பதை 25 தலைமுறைகள், 250 தலைமுறைகள் வந்து கழித்து வரக்கூடிய மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதுதான் நம்முடைய பொறுப்பு. நம்முடைய பொறுப்பு அதுதான்.
நாம் நல்ல நல்ல இயற்கையை நேசித்து நல்ல காற்றை சுவாசித்து தண்ணீரை அருந்தி போவது மட்டுமல்ல, 200 தலைமுறைக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் இன்றைக்கு நாம் கிடைக்கின்ற சூழலை விட்டு செல்வதுதான் இந்த டிரான்ஸ் ஜெனரல் ஈக்விட்டி அல்லது தலைமுறைக்கு இடையான சமத்துவத்தை கோருவதற்கான அடிப்படை கூறாகும். அந்த அடிப்படை கூரை பாதுகாப்பதில் நிச்சயமாக உங்களை போன்ற தமிழ் மொழியை எடுத்துக்கொண்டு முதுகலையும் ஆய்வு பண்ணக்கூடிய மாணவர்களின் பங்கு என்பது மிக மிக முக்கியமான பங்கு. நீங்க ஏதாவது ஒரு சங்க இலக்கியத்துல, அதாவது சங்க சொல்ல கிளாசிக்கல் லிட்ரேச்சர்ல மழையை அமிழ்தம் என்று சொல்லிய ஒரு பயன்பாடை நீங்க பார்க்க முடியாம இருங்க? பார்க்க முடியாது. ஆனால் வள்ளுவர் மழையை அமிழ்தம் என்கிறார். அப்படின்னா எவ்வளவு ஒரு மழையை நேசித்த ஒரு சமூகம் நாம் இருந்திருப்போம். இந்த மாதம் மும்மாரி மழை பெய்யுதா மண்ணாங்கிற டைலாக்லாம் எங்கிருந்து வருது? அதுல இருந்து தான் வருது. ஆனால் இனிமேல் 3 மாதம் மும்மாரி மழை பெய்யுதா மண்ணா டைலாக்லாம் கிடையாது. 3 மணி நேரத்துல எவ்வளவு மழை பெய்ய போகுது? 3 மணி நேரத்துல எவ்வளவு மழை பெய்ய போகுது? மழையின் அளவு வேறுபடலாம், ஆனால் மழை பெய்கின்ற நாட்களின் அளவில் கடுமையாக குறையும், நேரங்கள் கடுமையாக குறையும். நீங்க மிக்ஜாம் புயல் வந்தப்ப நீங்க பார்த்துருக்கலாம். மிக்ஜாம் புயல் சென்னைக்கு 49 சென்டிமீட்டர் மழையை கொடுத்து எல்லாம் சொல்லுவாங்க. அந்த 49 சென்டிமீட்டர் மழை எப்ப பெஞ்சது? அந்த மிக்ஜாம் புயல் கடலை சென்னையை ஒட்டி இருந்த கடலில் இருந்த காலகட்டத்தில் அந்த ஒரு 7-8 மணி நேரத்தில் 49 சென்டிமீட்டர் மழை பெய்தது. அப்ப குறைந்த காலவெளியில் அதீத மழைப்பொழிவு, மிக தீவிரமான வெப்பம், வறட்சி, கடல் மட்டம் உயர்வு. நீங்க உங்க தாத்தா பாட்டி போய் கேட்டு பாருங்க, புயல் பத்தி என்ன சொல்லுவாங்க? உனக்கு தெரியுமா, உனக்கு ஒரு புயல் வந்துச்சு, தனுஷ்கோடி ஊரே காணாம போச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? கஜா புயல் வந்துச்சு, ஒக்கி புயல் வந்துச்சு, தானே புயல் வந்துச்சு, மிக்ஜாம் புயல் வந்துச்சு, ஃபெஞ்சல் புயல் வந்துச்சு சொல்லுவீங்க, சொல்ல மாட்டீங்களா? அப்ப புயல்களின் எண்ணிக்கை அதிகமாவது மட்டுமல்லாமல் புயல்களோட தீவிரத்தன்மை அதிகமாகுது என்பதை நாம் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும்.